தாய்மார்களே சகோதரிகளே இத்தைய தினம் இங்கே நாம் ஜனசமுத்திரத்தை பார்க்கிறோம் ஆனால் இதே ஜனசமுத்திரம் இவ்வளவு தூரம் ஆர்வத்தோடும் சந்தோஷத்தோடும் என்ன சொல்கிறார்கள் என்பதை கேட்க இருக்கிறது இது புதிதல்ல மற்ற கூட்டங்களுக்கு புதிதாக இருக்கலாம் எங்கள் போன்றவர்களுக்கு இது எப்பொழுதும் வழக்கமாக உள்ள ஒரு சம்பவம் இதே கூட்டத்தில் இப்பொழுது நான் சொல்ல வேண்டியது என்ன என்று கேட்டால் இதற்கு முன்னால் நான் இந்த இடத்தில் பேசி கிட்டத்தட்ட மூன்று வருஷங்கள் ஆகும் என்று நினைக்கிறேன் அதற்கு பிறகு இப்பொழுது உங்களை சந்திக்கும் பாக்கியம் கிடைத்திருக்கிறது அப்பொழுது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் நான் உங்களை சந்திப்பது நான் ஒரு கொலைக்காரன் என்று குற்றம் சாட்டப்பட்டு அது அல்ல என்ற முடிவு நீதித்து ஏற்பட்டதின் பிறகு அவர்களுடைய கைங்கறித்தனாலே ஆனால் நியாயத்திற்காக போராடுகிறவர்களுக்கு இம்மாதிரியான சம்பவம் வருவது அபூர்வம் அல்ல ஆனால் ஒரு கட்சியைச் சேர்ந்தவர்களே இம்மாதிரியான துரோகச்சிகளுக்கு ஆளாவது இது ஒரு பெரிய விவரம் ஆனால் வழக்கமாக மனிதனால் கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை ஆகையால் மோப்பநாய்களை வைத்து கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்று ஒரு புதிய வழக்கத்தை வைத்திருந்த சென்னை சர்க்கார் எங்களுடைய தொலைக்கேசுக்கு மாத்திரம் அந்த நாயை கொண்டு வர துணி கொண்டு வந்திருந்தால் தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டு ஜெயித்த பழியை வாங்குவதற்காக நினைத்த எண்ணம் ஈடேறாது அந்த நாய் ஏரிடத்திற்கு போகும் கட்சியை சேரார் அதற்காகவே அதற்கு முன்னாலெல்லாம் நாயை கொண்டு வருகிற பழக்கத்தில் வைத்திருந்த அவர்கள் அவருக்கு நாயை கொண்டு வர துணியவில்லை அவர்களுக்கு வேண்டியவர்கள் இதுதான் அங்குள்ள சூசன் அதற்கு பிறகு நான் நீண்ட நாள் சிறைவாசத்தில் இருந்து வெளியே வந்தவுடன் பல இடங்களுக்கு இந்தியா பூராவும் சுற்ற வேண்டிய நிலைமையும் பார்லிமெண்டிலும் போய் சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டியதும் ஏற்பட்டது அதிக அலைச்சல் காரணமாக நீண்ட நாள் ஒரு இருந்துவிட்டு இருந்துவிட்டு திடீரென்று பிரயாணம் பண்ணினதன் காரணமாக நோய்வாய்ப்பட்டு அதற்காக கொஞ்சம் ஓய்வெடுத்தால் நல்லது என்று நினைத்தேன் ஓரளவு ஓய்வு கிடைத்தது ஓய்வு எடுக்க வேண்டும் என்று நினைத்த இடத்திலும் போதுமான ஓய்வு கிடைக்கவில்லை ஊரில் இருந்தாலும் கூட்டம் அதிகமாக வருது என்று தூர நூற்றுக்கணக்கான மயில்களுக்கு அப்பால் போயிருந்தாலும் அங்கும் பஸ்ஸுகளை கொண்டு வேன்களை கொண்டு ஐம்பது அறுபது என்று கூட்டங்கள் வந்து அவர்களால் இருக்கிற அபிமானத்தை அவர்கள் தணித்துக் கொள்ள முடியவில்லை ஆனால் அது அடியனுக்கு பெரும் ஒத்துவமாக நான் அந்த நோயை நிவர்த்தி பண்ணிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்த நினைவுக்கு பாகமாக முடிகிறது இன்றும் கூட கோயிலுக்கு வருவோம் என்று தகவல் சொல்லி அங்கே ஏராளமான ஜனக்கூட்டம் அடியன் கோயிலுக்கு போய்விட்டு வந்துதான் இதுகளை செய்ய வேண்டும் என்று விரும்பினேன் ஆனால் அங்கே உண்டாகிற ஜனத்திரள் நானும் இந்த தள்ளாத வயதில் இருக்கின்ற அவர்களிடம் சமாளித்து வெளியில் வந்து போவதற்கு முடியாத நிலமையை ஏற்படுத்தும் அப்படி ஏற்படுத்தினால் இங்கே இந்த பொதுக்கூட்டத்தில் உங்களுக்கு சொல்ல வேண்டுவதை சொல்லுவதற்கு இந்த மனித தெய்வங்களை பார்த்து ஏதாவது இந்த நாட்டிற்கு ஒரு விமோசனம் உண்டாகுமா உண்டாக வேண்டுவது அவசியம்தானா என்று அந்த தெய்வம் விரும்பினால் அது இந்த நீதியை பரிபாலிக்கட்டும் அல்லது ஏதோ இன்னும் காலம் நாளைக்கு இருக்க வேண்டும் என்று விரும்பினால் ஆட்சியை அனுமதிக்கட்டும் என்று சொல்லுவதை தவிர எங்களுக்கு சொந்த ஆசை ஒன்றும் கிடையாது சர்வத்தையும் அனுபவித்து விட்டவர்கள் அவர்கள் எதையும் விரும்பாது நின்றவன் நான் இந்த ரெண்டு கூட்டுறவு தான் இது ஒரு அதிசய கூட்டுறவு எந்த பதவி கிடைத்தாலும் அது அத்தனையும் அவர்களுக்கு உரிமையானது என்கிற நிலைமையில் உச்ச பதவியை தொட்டு பார்த்துவிட்டு இப்பொழுது ஒதுங்கி நின்றது போதும் வயதில் அநியாயத்தை தாங்க முடியாமல் அவர்களை பேட்டி காண்பதற்கு வேண்டும் என்று கருதினாலும் சிரமப்பட்டாலும் பார்க்க முடியாத நபரெல்லாம் இன்றைக்கு மேடையில் அவரை வாயில் வந்தபடி வசதி செய்யக்கூடிய பழியை ஏற்றுக்கொண்டு அவர்கள் இந்த வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அடியேன் எந்த பதவியும் வருகிறவர்கள் பிறட்டும் என்று நான் நினைத்தேன் என் போன்றவன்பு அழிவு உட்கார்ந்து கொண்டால் ஆசைப்படுகிறவர்களுக்கு இடமில்லாமல் போகும் நாம் செய்ய வேண்டிய ஊழியத்தை செய்வோம் என்று நினைத்தேன் இந்த நிலைமையில் இப்பொழுது நடைபெறுகிறது என்ன என்று எதிர்பார்ப்புமே ஆனால் எல்லாருடைய அபிப்பிராயமும் நடைபெறுகிற ஆட்சி அக்கிரமமுடையது என்பதை ஏகோபித்து ஒத்துக்கொள்கிறது எல்லாருடைய அபிப்பிராயமும் தான் தான் பணக்காரராவதற்குத்தான் இந்த காங்கிரஸ் கட்சி நபர்களை தேர்ந்தெடுக்கிறது முக்கியஸ்தர்களை தேர்ந்தெடுக்கிறது தலைமை வகிக்கிறது என்பதை தெரிந்திருக்கிறார் எல்லா நபர்களும் எதது கெட்டது என்று சொல்லுகிறார்களோ அது அவரையும் அவர்களே செய்கிறார்கள் என்பதையும் தெரிந்திருக்கிறது வகுப்புவாதம் என்று சொல்லிக்கொண்டே வகுப்புவாதத்தை உண்டாக்குறவர்கள் அவர்கள அக்கிரமம் வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே அக்கிரமத்திற்கு ஆளை நியமித்து கண்காணியாக வேலைகள் செய்கிறவர்கள் அவர்களா நீதி வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நீதியை அழித்து அநீதியின் பேரால் தங்களுக்கு வேண்டியவர்களை பாதுகாக்க வேண்டாம் அவர்களை அழிக்க பாடுபடுத்துள்ள அவர்கள் தான் அதற்கு மேல் அரசியலில் அதிக பணம் செலவழிக்கக்கூடாது ரொம்ப எளிமையாக இருக்க வேண்டும் என்று புத்தி சொல்லிக்கொண்டு கம்பெனிகளிலும் வியாபாரிகளிடத்திலும் பணத்தை வசூலித்து தேர்தல் நடத்துவது சட்டப்பூர்வமான நியாயம் என்று முதல் முதல் வெட்கமில்லாமல் தயாரித்துக் கொண்ட விழாவில் தான் அதே நேரத்தில் ஏழை எளியவர்களாக இருக்கிறவர்கள் ராஜாக்கள் கட்சி ஜமீன்தார்கள் கட்சி இது பணக்காரர்கள் கட்சி என்று பிரச்சாரம் பண்ணி யாரேனும் ஏழை எளியவர்கள் தேர்தலுக்கு வருகிறவர்களையும் கூட நிறைய பணம் இருக்கிறவர்கள் நீங்கள் அவர்களிடம் கேளுங்கள் என்று வஞ்சகமாக பிரச்சாரம் பண்ணி அதையும் கடுக்க நினைக்கிறவர்களும் காங்கிரஸ் முன்னியவான்கள் அதற்கு மேல் சர்க்கார் சீர்திருத்தம் என்பதை செய்வதில் எத்தைக்கும் நாட்டம் கொண்டிருக்கிறவர்கள் தான் செய்ய வேண்டியது அவர்களுடைய கடமைதான் அதே நேரத்தில் பிரச்சாரம் அவர்களுடைய கடமை என்பதை மக்கள் நினைப்பதற்கு முடியாத அளவுக்கு மறக்கடித்து ஏதோ அவர்களுடைய சொந்த காரியத்தில் குடும்பத்தில் இருந்து செலவழிப்பது போல பிரச்சாரம் அடைவர்கள் ரோடு போட்டோம் நாங்கள் குளங்கள் வெட்டினோம் மின்சார வசதிகள் செய்கிறோம் படிப்புகளுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுப்பதற்கு ஏழைகளுக்கு காங்கிரஸ் சர்க்கார் மட்டும் செய்கிறது என்றும் காங்கிரஸ் காரர்களுக்கும் தேசியவாதிகளுக்கும் அதற்கு சம்பந்தம் இல்லை என்றும் ஏதோ அவர்களுடைய சொந்த உழைப்பில் சொந்த பணத்தை செய்வது போல சொல்கிறார்களே தவிர இது நம்முடைய வழிப்பணம் அது அவர்கள் கைக்கு போயிருக்கிறது அதுவும் தவிர இந்த நாட்டை அழகு வைத்து கோடி கோடியாக கடனை வாங்கி வைத்து செலவழிக்கிறோம் என்பதின் பேரால் பத்தாயிரத்திற்கு ஜனங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் சௌகரியம் செய்தால் செலவழிக்கப்படுகிறது எண்ணாயிரம் புதுங்கி அந்த நபர்களால் சாப்பிடப்படுகிறது என்பதை அவர்கள் ஜனங்களை நம்புகிற அளவுக்கு ஓரளவு அரசியல் இறைக்கு கண்காணிகளால் பிரச்சாரம் செய்யப்படுகிறது இந்த உண்மையை சொன்னால் சொல்லுகிற ஒரு பேரில் கோபம் அப்படி கோபம் வருகிற பொழுது குறை கூறுவதற்கு நாங்கள் இருந்து குற்றம் எங்களுக்கு இருந்தால் அந்த குற்றத்தை சொல்லி எங்களை அவர்கள் புறக்கணிக்கலாம் முடியாத காரணத்திற்காக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால் செல்வாக்கு மிகுதியாக இருக்கிறது ஆகையால் காரியம் நடைபெறுகிறது என்பது அவர்களுக்கும் நன்றாக தெரிகிறது அந்த செல்வாக்கு எங்கிருந்தோ வந்ததல்ல தேசியவாதிகளோடு தேசியவாதிகளாக காலாகாலத்திலேயே உழைத்து தேசியம் தடுமாற்றமான சுயநலத்திற்கு போகிற பொழுது அதில் பங்கு கொள்ளாமல் அல்லது பங்கு கொள்கிறவர்களை அனுமதியாமல் ஒடுங்கி நின்ற பாவத்திற்காக இவன் ஒருவன் நல்லவன் இருக்கிற வரை நமக்கு அத்தனை பேருக்கும் களங்கம் இருக்கிறது இந்த களங்கத்தை போக்க வேண்டுமானால் இந்த நபருக்கு ஏதாவது ஒரு கருதல் செய்ய வேண்டும் அது என்ன முறையில் செய்யலாம் வேறு வரை இல்லை இதற்கு செல்வாக்கின் பேரால் நடைபெறுகிற ஒன்றை வகுப்பு ஆடும் என்று கிடைக்கும் டபுள் நம்பர் தொகுதி என்னுடைய பார்லிமெண்ட் தொகுதி உங்களுக்கு தெரியும் பத்து எம்எல்ஏ கீழே அதற்கு மேலே நிற்கிறது ஒரு பார்லிமெண்ட் தொகுதி அதிலே காங்கிரஸ் பிரதமருடைய தொகுதியும் என் தொகுதிக்கு உள்ளே வருகிற எம்எல்ஏ எங்களுடைய சமூக ஓட்டு பதினொன்றாயிரம் இருபதாயிரம் கிடையாது சட்டப்பூர்வமாக உள்ளது அதுவும் முதுகுளத்தூர் தொகுதி டபுள் நம்பர் தொகுதி லட்சத்தி எண்பதாயிரத்தி லட்சம் ஓட்டு இதில் ஓட்டு எத்தனை என்பது லிஸ்ட் எடுத்து பார்த்துக் கொள்ளலாம் வாக்குமூலங்களை தெரிந்து கொள்ள தேவையில்லை இதில் வகுப்புவாதம் எங்கிருந்து வருகிறது சர்வ ஜனங்களும் சர்வ ஜாதியும் சர்வ மதஸ்தரும் நாஸ்திகரும் சேர்ந்து ஓட்டு போடுகிறது எனக்கு பல அதுக்கும் தவிர சாத்தூர் தொகுதி தேர்தல் நடைபெறுகிற காலத்தில் தேவருக்கு நீங்கள் பார்லிமெண்ட் ஓட்டை போட்டு விடுங்கள் எனக்கு மட்டும் எம்எல்ஏ ஓட்டை போட்டால் போதும் என்று காமராஜே பல இடங்களில் சொல்லியது அங்கே அனுபவம் இப்படியெல்லாம் சொல்லி தங்களுடைய தில்லுமுள்ளுகளை நிறைவேற்றிக் கொண்டு பிரச்சாரம் பண்ணுகிற பொழுது என்று சொன்னால் ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் ஆனால் அதிகாரத்திற்கு வெளிச்சம் இல்லாதிருக்கிறது காரணம் என்ன அதிகாரம் யார் கையில் இருக்கிறதோ அவர்கள் சொல்லுவதை கீழ்ப்பிடி நடக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமாக இருக்கிறது அந்த நிர்பந்தம் எந்த அளவில் போயிருக்கிறது என்று கேட்டால் கணக்குக்கு மிஞ்சிய அளவில் போய் சேர்ந்திருக்கிறது இதற்கு முன்னால் லஞ்சத்தை மாத்திரம் கொடுத்து காரியத்தை சாதிக்கலாம் என்று நினைத்த அவர்கள் இன்று கருதுகிறார்கள் லஞ்சத்தை கொடுத்தாலும் போதால் பின்னால் என்ன செய்ய வேண்டும் ஆங்காங்கு கூடுமானவரை கலவரங்களை அதிகப்படுத்தி முறையாக ஓட்டுச்சாவடிக்கு ஜனங்களை வரவிடாமல் செய்யவும் தேர்தலை முறைப்படி நடத்த விடாமல் தாங்களே பலாத்காரத்தை உபயோகித்துக் கொண்டு எதிரிகள் பலாத்காரத்தை செய்கிறார்கள் என்று பிரச்சாரம் பண்ணவும் அவர்கள் திட்டமிட்டு வேலை செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள் இதுதான் இன்றைக்கு இருக்கிற ஒரு பரிதாபகரமான நிலம் இது எங்கே கொண்டு போய்விடுமோ தெரியவில்லை இந்த முறை அவர்கள் கையாண்டால் இன்றைக்கு வேணுமானால் இந்த முறையில் அவர்கள் சில லாபங்களை பெறலாம் ஆனால் அதனுடைய பிரதிபலன் என்ன யாரும் எந்த அநியாயத்தையும் செய்தால் கேட்பதற்கு அதிகாரமும் இல்லை நியாயமும் இல்லை என்கிற நிலை வருகிற பொழுது அராஜகத்தை உண்டு பண்ணின ஒரு புண்ணியம் காங்கிரசை சார் இதை அனுமதித்தால் நாடு கெட்டுப்போம் அதற்காக சும்மா இருந்தால் ஜனங்கள் போவார்கள் என்பதற்காகத்தான் இதை எதிர்த்து சொல்ல வேண்டியதை சொல்லவும் செய்ய வேண்டியதை செய்யவும் வேண்டும் என்று கருதுகிறோம் சீர்திருத்தம் பல செய்வதற்குள்ளே உங்களுக்கு முக்கியமாக தெரிய வேண்டியது என்ன என்றால் புதிதாக ஒரு நிலச்சீர்திருத்தம் என்றை பிரமாதப்படுத்தி பேசுகிறார்கள் இது பார்ப்பதற்கு மிகவும் ரொம்ப சந்தோஷகரமான காரியமாகவும் உலகத்திலே இல்லாத ஒரு பெரிய நீதியை சாதித்து பல ஏழைகளை காப்பாற்றி விட்டதாகவும் தோற்றம் அளிக்கிறது ஆரம்பத்தில் அவர்கள் சொன்னது நிலமில்லாதவர்களுக்கெல்லாம் இந்த நிலத்தை எடுத்து நாங்கள் பகிர்ந்து கொடுப்போம் என்று மனமாற சொன்னார்கள் பின்னால் ஏக்கர் எண்ணிக்கையும் ஜன எண்ணிக்கையும் பார்க்கிற பொழுது பலந்து கொடுக்க முடியாது என்பது அவர்களுக்கு தெரிந்தது ஏற்கனவே தெரிந்திருக்க வேண்டும் நல்ல அரசியல்வாதிகளாக இருந்தால் பின்னால் தெரிந்து கொண்டது அவர்களால் அல்ல உத்தியோகஸ்தர்கள் இப்படி இருக்கிறதே நீங்கள் இப்படி சொல்லிவிட்டீர்களே என்று எடுத்துச் சொன்னதினால் அவர்களுக்கு விளங்கிற அதன் பிறகு என்ன செய்தார்கள் என்று கேட்டால் நாங்கள் எடுத்து சர்க்காரே கூட்டு விவசாய பண்ணைகள் வைத்து நன்மைகளை செய்வோம் என்று சொல்கிறார்கள் இதை இவர்கள் சொல்லுவதற்கு முன்னேயே பல இடங்களில் பரீட்சார்த்தமாக கூட்டு விவசாய பெண்ணை இதய சர்க்கார் வைத்திருக்கார் வைத்த இடத்தில் எதிராவது லாபம் உண்டா என்று கேட்டால் இல்லை அவர்கள் கணக்குப்படி நம்ம வாசகப்படியால் இல்லை என்றால் லாபம் இல்லாத போனாலும் நஷ்டமாவது இல்லாமல் இருக்கிறதா என்றால் பெரிய நஷ்டம் அவர்கள் கணக்குப்படி இது அவர்களுக்கு மனமாற தெரிந்திருந்தணும் அந்த தொழில் நேருக்கு நேராக செய்கிறவனை தவிர அடுத்தவன் தலையிட்டால் நஷ்டம் ஏற்படுகிறது என்று உணர்ந்திருந்தும் எப்படியாவது பெரும் ஜனத்தொகை கொண்ட ஒரு கூட்டத்தை ஏமாற்றி கிராமாந்திரங்களிலே வாழ்கின்ற பெருமக்களுக்கு ஒரு வாழ்க்கை இல்லாமல் சீர்குலைத்து நகர பிராந்தியங்களில் இருக்கிற இதர தொழில் உள்ளவர்களையும் அவர்களுடைய பணத்தையும் வைத்துக் கொண்டு சாஸ்வதமாக அரசியலை ஒரு கூட்டம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக செய்த சதியை தவிர இதில் எந்த சோசியலிசமும் இல்லை அதற்காகத்தான் அவர்கள் சோசியலிசம் என்று சொன்னால் அது அவர்களும் படித்திருக்கிறபடியால் அது தவறாக போய்விடும் என்று கருதி இதற்கு சிரமப்பட்டு சோசியலிச பாணி சோசியலிஸ்டிக் பேட்டர்ன் ஒரு வார்த்தையை சேர்த்து அதை குழப்புகிறார்கள் இதை சொன்னால் பணக்காரர்கள் கட்சி பணக்காரர்களுக்காக அவர்கள் பிரச்சாரம் பண்ண வந்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் இந்த காரியத்தில் என்ன நடைபெறும் என்று கேட்கிற பொழுது இவர்கள் சொல்லுகிற கூட்டுப்பண்ணை முறையில் விவசாயிகள் அத்தனை பேரும் கூலிக்காரனாக மாறி ஆபீசர்களாக இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் அந்த பாகத்தை நடத்த தந்தன் நிலத்தையே விட்டுவிட்டு அந்த நிலத்துக்குரியவன் போய் வரிசையில் நின்று பேரை எழுதி கொடுத்து கூலிக்கு அமர்ந்து வெட்டு வெட்டுவதற்கும் களை எடுப்பதற்கும் நின்று கடைசி கண்டு முதல் வந்ததின் பிறகு கண்டு முதல் சாப்பிடுவதற்கு காராகத்தில் தனக்கு கிடைக்காமல் அவர்கள் எப்பொழுது கொடுப்பார்கள் என்பதை காத்து நின்று பட்டினியாக வேண்டிய நிலமைதான் அப்பொழுது வரும் அப்பொழுது எல்லாரும் கண்ணி ஒடிப்பார்கள் ஆனால் இப்பொழுது சொல்லிவிட வேண்டியதாக கடன் இது விவசாய வர்க்கத்தை பாராக்கிறதே தவிர விவசாய சீர்திருத்தமா இது ஒரு அரசியல் சூழ்ச்சி சோசியலிசம் வந்தால் ஏக வரலாம் வந்த நாடுகளே இப்பொழுது தவறு என்று கருதி திருத்திக் கொண்டிருக்கிற நேரம் இந்த நேரம் இதில் வராத நாடு தயாராகிறது என்று சொன்னால் அவர்களுடைய எண்ணத்திற்கும் அவருடைய திருத்தத்திற்கும் நடக்கப் போகிற அழிவுக்கும் ஆண்டவன் தான் அவர்களுக்கு பலனை தர வேண்டும் அது தவிர டெவலப்மெண்ட் என்று ஒரு டிபார்ட்மெண்ட் வந்திருக்கிறது அது சர்க்கார் டிபார்ட்மெண்டா அல்லது காங்கிரஸ் கமிட்டி ஆபீஸ் என்பது அனைவரும் இன்னும் அடையாளம் தெரியாமல் இருக்கிறது இத்தி மந்திரி சுற்றுப் பிரயாணம் போனால் மாலையை வாங்கி வைத்துக் கொண்டு அத்தோடு மாத்திரம் இல்லாமல் ஆங்காங்க இந்த டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்கள் மூலமாக கான்ட்ராக்டர்கள் கொடுக்கப்படுகிறது முன்னாலெல்லாம் கான்ட்ராக்ட் நாணயமானவர்களுக்கு கொஞ்சம் ஐவசு உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படுவது பழக்கம் இப்பொழுது நாணயத்தை பற்றி கவலை இல்லை கட்டடத்தை பற்றி கவலை இல்லை கட்டண கட்டடங்கள் எல்லாம் சில வாரங்களுக்குள்ளாகவே விழுந்து கொண்டிருக்கிறது அநேக உங்களுக்கு தெரியும் சிமெண்டை உபயோகிக்க வேண்டிய முறையிலே சாம்பல் சேர்த்து உபயோகப்படுகிற சிமெண்டினால்தான் அநேக பாலங்களும் அநேக டேமுகளும் உடைபட்டுக் கொண்டு போகின்றன என்பது எல்லாம் இருக்கும் தெரியும் இதை தடுப்பதற்கு நீளமில்லை இதை கேட்பதற்கு ஆளில்லை அதுவும் காணாது என்று ஆங்காங்கு கலகாஸ்பதமான காரியத்தை நடத்துகிற நபர்களை தயாரித்துவிட்டு அவர்கள் மூலமாகவே எத்தனையோ விதமான சமாதான குறைவை ஏற்படுத்த வேண்டுமோ அவளவை செய்வதற்கு தயவு செய்து தாய்மார்கள் சட்டம் இல்லாமல் போனால் நல்லது எவ்வளவு தூரம் அமைதியை குலைக்க முடியுமோ அவரவுக்கு அந்த காரியத்தை செய்கிறார்கள் அதுவும் தவிர மந்திரிகள் பிரயாணம் என்று வருகிற காலத்தில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெறுகிற பொழுது அதிகாரிகளுக்கு எங்கே வேலை இருப்பது நியாயமில்லை ஆனால் ஒரு கல்லோ ஒரு பொது நிலையமோ திறக்கப்பட வேண்டிய நேரத்தில் அங்கே தேர்தல் பிரச்சாரத்திற்கு இல்லை ஒண்ணு அந்த வேலையை செய்கிற பொழுது இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் அல்லது இந்த வேலையை செய்கிற அதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் அது இரண்டையும் இணைத்தே நீண்ட காலமாக செய்து வந்தார்கள் வருகிறார்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது